ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி நூற்றி இருபத்தேழு கிலோ இருந்தேன். இப்போ வந்து தொண்ணூறு கிலோ வந்திருக்கேன். நான் என்னென்ன ஃபுட் எடுத்தேங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எல்லாரும் சொல்லுவாங்க ஃபாஸ்டிங் இருந்தால் வேகமாக வெயிட்டு குறையணும். அதெல்லாம் உண்மையே கிடையாதுங்க. அதனால அல்சர் தான் முத்தும். அதனால் ஃபாஸ்டிங் யாருமே இருக்காதுங்க. எப்பயும் போல் சாப்பிடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோவில் வந்து நான் என்னென்ன சாப்பிட்டு வெயிட்டு குறைச்சிங்கிறத தான் சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்ஸ்டா ரீல்ஸை பார்த்து நானுமே ஃபாஸ்டிங் இருக்கலாம்னு சொல்லிட்டு முத நாள் காலைல பத்து மணிக்கு என்ன வேணால் சாப்பிட்டுக்கலாம், அடுத்த நாள் காலைல பத்து மணி வரைக்கும் எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு அப்படின்னு போட்டுருந்துச்சுங்க. சரி நம்மளும் இருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு நாலு நாள் இருந்தேன். தாக்கு பிடிக்க முடியல, அல்சர் முத்த ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே அதை விட்டுட்டு அஞ்சாவது நாள்ல இருந்து நான் முன்னாடி எப்படி டயட் இருப்பேனோ அதே மாதிரி டயட் இருக்க ஆரம்பித்தேன். முன்னாடி எப்படி இருப்பேன்னா, காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு பிளாக் காஃபி குடிச்சிட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வாக்கிங் பையன் நடந்து ஒரு பாட்டை கேட்டுக்கிட்டே ஹெட்ஃபோனில் ஒரு பாட்டை கேட்டுக்கிட்டே வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு வந்துடுவேன். வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு வந்தோடனேவும் ஒன்று காய்கறி சூப்பு இல்லை கீரை சூப்பு ரெண்டில் ஒன்று நான் குடிச்சிருவேன். ஏன்னா குடலில் இருக்க கழிவு பூரா வெளியே போகணுங்கிறதுக்காக ரெண்டில் ஒன்று நான் கண்டிப்பாக குடிச்சிருவேன். அதை முடிச்சோடனே ஒரு எட்டு மணி ஒம்பது மணி ஆப்பில் எப்பயுமே ஒரு வட்டி சோறு சாப்பிடுவேன். அதை வந்து பாதியாக கட் பண்ணேன். அரை வட்டி சோறு, கொஞ்சோண்டு காய்கறி. நம்ம காய் சூப்பு குடித்தோம்ல, அதுலேருந்து காய்கறியை பூராத்தையும் எண்ணெய் ஊற்றி தாளிச்சே சாப்பிட்ருவேன். சாப்பிட்டுட்டு குழம்புல இருக்க துவரம் பருப்பு தாங்க மெயின். அதாவது சாம்பார் வைக்கிறாங்களே, அந்த துவரம் பருப்பு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அதுலேயுமே புரோட்டீன் இருக்குது, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி கொடுக்கும். ஏன்னா டயட்டிங் இருக்கிறதுனால எனர்ஜிக்காக துவரம் பருப்பு நூறு கிராம் கண்டிப்பாக எடுத்தே ஆகணுங்க. அதில் புரோட்டீன் இருக்கும். மொதல் வாரம் மட்டும் நான் முட்டை சிக்கன் எடுக்காதனால இந்த துவரம் பருப்பை சொல்கிறேன். முட்டை சிக்கன் எடுக்கிற டயத்தில் நமக்கு துவரம் பருப்பு தேவையில்லை, ஏன்னா அதுலேயே உங்களுக்கு புரோட்டீன் இருக்கும் முட்டை சிக்கன்லேயும். அதை முடிச்சுட்டு ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆப்பில் ஒரு பிளாக் காஃபி அதை குடிச்சு முடிச்சுட்டு ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆப்பில் கொஞ்சோண்டு ரைஸு, முட்டை இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை சிக்கன் இருந்தாலும் எடுத்துக்கலாம், உங்கள் பட்ஜெட்டை பொறுத்து. நான் வந்து என்ன எடுப்பேன்னா கொஞ்சோண்டு ரைஸு, சோயா சோயா ஒரு நூறு கிராம், அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலு கிராம் புரோட்டீன் இருக்குது, அது ஒரு நூறு கிராம் எடுத்துக்கிடுவேன். அதுக்கு மெயின் ஃபோக்கஸே எனக்கு வாக்கிங் தான். ஏன்னா நூற்றி இருபத்தேழு கிலோ இருந்தேன். வெயிட்டை தூக்குனா நமக்கு வந்து கை கால் ஏதாவது ஃப்ராக்சர் ஆயிரும். அதனால மொதல் வந்து வெயிட்டை வந்து கொழுப்பை வந்து குறைச்சேன். நாலு மணிக்கு வந்து ஒன்று கொய்யாப்பழம் இல்லை ஆப்பிள், இதில் ரெண்டில் ஒன்று எடுத்துக்கோங்க. கொய்யாப்பழம் எடுத்துக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா ரேட்டும் கம்மி. ஸ்டார்டிங்லேயே அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா நம்ம அடுத்தடுத்து மேலே போக மாட்டோம். அதனால் கம்மியாக லோ பட்ஜெட்லேயே எடுத்துக்கோங்க. கொய்யாப்பழத்தை சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு பிளாக் காஃபி குடிப்பேன். ஈவினிங் வந்து ஃப்ரெஷ் ஆகுறதுக்கு ஒரு பிளாக் காஃபி குடிச்சிட்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் வாக்கிங் போயிடுவேன். காலையில் ரெண்டு கிலோமீட்ரு, ஈவினிங் ஒரு கிலோமீட்டர், மொத்தம் மூணு கிலோமீட்டர் ஆயிடுச்சு. ஏன்னா நூற்றி இருபத்தேழு கிலோ இருந்தப்ப என்னால் மூணு கிலோமீட்டர் நடக்கிறதே பெரிய விஷயம். அதனால் மூணு கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு கம்ப்ளீட் பண்ணிடுவேன். கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு நைட்டுக்குமே நான் ரைஸு தான் எடுப்பேன். எல்லாரும் சொல்லுவாங்க ரைஸு சோறு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கொழுப்பே குறையாதுன்னு. நான் முக்கால்வாசி சோறு சாப்பிட்டு தான் வெயிட்டவே குறைச்சேன். அடுத்த வாரத்துல இருந்து தான் நான் ஈவினிங் இதுக்கு பதிலாக ஆல்ட்ரேட் பண்ணேன். நைட்டு மட்டும் ரெண்டு சப்பாத்தி எடுக்க ஆரம்பித்தேன். வேற எந்த இதுவுமே நான் பண்ணலை. இப்படியா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரைக்கும் நான் சாப்பிட்டுக்கிருந்தேன். ஐடியல் வெயிட்டுன்னு சொல்லி ஒன்று வருங்க. அதாவது இப்போ நூற்றி இருபத்தி ஏழு கிலோ இருந்தீங்கன்னா நூற்றி இருபது ஏழு கிலோ வேகமாக குறையும். நூற்றி இருபதுல வந்து சடனாக நின்றுக்கிறோம். நீங்கள் எப்பயும் போல் ரெகுலராக வாக்கிங் போவீங்க, என்னென்னமோ பண்ணுவீங்க, அதே ஃபுட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் வெயிட் அதுக்கு கீழே இறங்கவே இறங்காது. அந்த டயத்தில் மட்டும் என்ன பண்ணணும்னா, ஒன்று நம்ம சாப்பிட்ற சாப்பாடை மாற்றணும். அப்படி இல்லாட்டினா நம்ம வாக்கிங் போகிறோம்ல, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணணும். மூணு கிலோமீட்டர் போன வாரம் மூணு கிலோமீட்டர் வாக்கிங் போகிறோமா ஒரு நாளைக்கு, அதை அஞ்சு கிலோமீட்டராக மாற்றணும். அப்படி இல்லையா ஃபுட்டு எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, ஃபுட்டை ஒரு நேரம் கட் பண்ணணும். ஃபுட்டை கட் பண்ணிங்கன்னா உங்கள் கை கால் வலி, குறுக்கு வலி எல்லாமே வரும். அதனால் ஃபுட்டை வந்து எப்பயுமே ரெகுலராக எடுத்துக்கிட்டு வாக்கிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், உழைப்பு அதிகமாக போடுங்க. ஒரு மூணு கிலோமீட்டர் மொதல் வாரம் மூணு கிலோமீட்டர் நான் வாக்கிங் போனேன்னா அடுத்த வாரம் அஞ்சு கிலோமீட்டர் வாக்கிங் போக ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போக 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 ஒரு நூறு கிலோ ஒரு நூற்றி பத்து கிலோவில் வந்து நின்றோம். அந்த டயத்தில் கொஞ்சம் கார்டியோ பண்ண ஆரம்பிங்க. ஜம்பிங்கு, ஸ்குவாடு, அதுக்கப்புறம் ஸ்கிப்பிங்கு, இப்படியா பண்ணிங்கன்னா அடுத்து சடனாக வெயிட்டு குறைஞ்சிக்கிட்டே வரும். அதுக்கு அடுத்து தொண்ணூறு கிலோ நூறு கிலோ இருக்கிறப்ப என்ன பண்ணேன்னா ஜிம்முக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நூற்றி இருபத்தி ஏழு கிலோவில் இருந்து நம்ம நூறு தொண்ணூத்தஞ்சு கிலோ வரைக்கும் கொண்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம மசிலை இருக்கத்தான் பார்க்கணும், ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணணும். ஏன்னா இருக்க கொழுப்பு பூரா கொஞ்சம் கரைஞ்சதுக்கப்புறம் ஜிம்முக்கு போனதுக்கப்புறம் நான் என்ன ஃபுட் எடுத்தேன்னா, காலையில் எந்திரிச்சுன்னு எப்பயும் போல் பிளாக் காஃபி குடிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் வாக்கிங் போயிட்டு ஒரு பத்து மணியாப்பில் ஒரு நூறு கிராம் ஓட்ஸு கூட வந்து நாலு எக் ஒயிட்டு, மத்தியானம் ஒரு பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே நூறு கிராம் ரைஸு, ஒரு நூறு கிராம் சிக்கனு, அது கூட வந்து கொஞ்சோண்டு காய்கறி வெஜிடபிள்ஸ். அதுக்கப்புறம் மத்தியானம் ஃபுல்லாக மத்தியானம் சா நைட்டு வரைக்கும் நான் பட்னி தான். நைட்டு வரைக்கும் இடையில எதுவுமே சாப்பிட மாட்டேன். பிளாக் காஃபி மட்டும் ஈவினிங் குடிப்பேன் ஜிம்முக்கு போகிறதுக்கு முன்னாடி. ஜிம்முக்கு போயிட்டு வந்துட்டு நைட்டுக்கு ரெண்டு சப்பாத்தி, அது கூட வந்து ஒரு நூறு கிராம் சிக்கனு, இது மட்டும்தான் எடுத்துக்கிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வெயிட்டு குறையும். ஃபாஸ்டிங் இருக்கிறேன், அப்புறம் இந்த இப்போ ஏதோ ஒரு டயட்டு, எக் டயட்டு, இந்த மாதிரி பேச்செல்லாம் கேட்கவே கேட்காதீங்க. அதே அதே மாதிரி நிறைய பேர் இன்ஸ்டாவில் வந்து உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, எங்கிட்ட ஜாயின் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து நாங்கள் வெயிட்டை குறைச்சி காமிக்கிறோம் அப்படி இப்படின்னு. நீங்களே உங்களுக்கு வெயிட்டை குறைக்கலாம். தயவு செஞ்சு யார்ட்டையும் காசை கொடுத்து ஏமாறாதீங்க. அங்கே கொடுக்குற காசுக்கு நீங்கள் நிறைய முட்டை, சிக்கன், புரோட்டீன் உங்கள் உடம்புக்கு எடுத்து உங்கள் உடம்பை இன்னும் நீங்கள் ஸ்ட்ரென்த் ஆக்கலாம். அதனால் நீங்களே உங்களை க்ரோ பண்ண பாருங்கள், யார்கிட்டையும் போய் ஏமாறாதீங்க.